பூமாரி ரெடி ஆயிட்டியா? சரி, அம்மாட்ட சொல்லிட்டு கிளம்பிடுவோம். அம்மா.
என்னடா ரெடி ஆயிட்டியா? பூமாரி காலையில கோயில் போகணும்னு சொன்னால, எவ்வளவு நேரமாடா கோயில் போறதுக்கு? மணி 10, 10:30க்கெல்லாம் கோயில் அடைச்சிருவாங்க. சீக்கிரம் போய் சாமி கும்பிட்டு வாங்க. அப்புறம் அப்பா ஏதோ ஈவினிங் ரெஸ்டாரண்ட் ஏதோ புக் பண்ணிருக்காங்க அந்த தேவராஜ் அவருன்னு சொன்னாங்க. போறீங்கல்ல?
சாயங்காலம் மாமா. பாக்கலாம், என் ஃப்ரெண்ட் வேற மீட் பண்ண வேண்டியிருக்கு. போகலைன்னா நான் போறோம். அது இல்லாம பூமாரி வேற உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இருந்தா. என்ன பூமாரி?
இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு என்ன? அப்பெல்லாம் இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். போனா போலாம் சாயந்தரம்.
என்ன பூமாரி, உன்னை காப்பாத்துக்காக சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிய. அந்த அங்கிள் ஒன் டே தான் புக் பண்ணிருக்க மாட்டாரு. எனக்கு தெரிஞ்சு எப்படி பார்த்தா 2 டேஸ் புக் பண்ணிருப்பாரு. இங்கே நீ எனக்காக நடிச்சிட்டு இருக்க, இன்னும் இங்கேயாவது நடிப்பாவது பேசிட்டு இருக்க. அங்க போய் ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு பேசாம வீட்டுல இருந்துட்டு போயிடலாம். அதுக்குதான் சொன்னேன்.
என்னடா என்ன சொல்லிட்டு இருக்க? என் மருமக நல்லாதான் இருக்கா, உடம்பு முடியலன்னு சொல்ற. உனக்கு கூட்டிட்டு போறது கஷ்டமா இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் போய் மீட் பண்ணணும், அதுக்காக அவளுக்கு உடம்பு முடியலன்னு போய் சொல்ற, அப்படிதானே? நல்லா இருக்க பிள்ளைய உடம்பு முடியலன்னு சொல்லலாமா? என்னடா நீ இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு அவங்க கிடக்காங்க. இங்க பாரு பூமாரி, சாயங்காலம் கண்டிப்பா போயிட்டு வாங்க. அங்கிளோட ஃப்ரெண்டுமா, க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவங்க வீட்டுக்கு தான் கூப்பிடுவாங்க. இந்த என் அண்ணன் எல்லாம் அவங்க வீட்டுக்கு தான் விருந்து கூட்டிட்டு போனாங்க, கொடைக்கானல் கூட்டிட்டு போனாங்க. இவனை கூட்டிட்டு போலான்னா அவங்க ஒய்ஃபுக்கு உடம்பு முடியல, கொஞ்ச நாளாவே ஹாஸ்பிட்டல் விடுமா ஆயிராங்க. அதுக்குதான் சரி வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போக முடியலையே அப்படின்னு சொல்லி ஹோட்டல் புக் பண்ணிருக்காரு. அது புரியலையா உனக்கு? சாயங்காலம் ஒழுங்கா கூட்டிட்டு போறேன்.
சரிம்மா. அது ஏன் நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு, எல்லாரும் போனா ஜாலியா இருக்கும்ல. நீங்களும் அப்பாவும் வாங்கம்மா, 4 பேரும் சேர்ந்து ஜாலியா போயிட்டு 2 நாள் உங்களுக்கு ரெஸ்ட். சமைக்க வேண்டாம், சீரியல் பார்க்க வேண்டாம், மைண்ட் ரிலாக்ஸா போயிட்டு வரலாம்.
ஏன்டா இப்படி பண்ற விக்ரம்? நீங்க ரெண்டு ஃபர்ஸ்ட் போயிட்டு வாங்க, அப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் போயிட்டு வரலாம், சரியா? சரிங்க அத்தை, போயிட்டு வர்றோம். விக்ரம் ரொம்ப ரொம்ப சாரி விக்ரம், உங்களை நான் புரிஞ்சுக்காம இவ்வளவு நாள் டீஸ் பண்ணிட்டேன். இனி அப்படி இருக்காது. கோயில்ல போய் முதல் சாமி கும்பிட்டு நான் இவ்வளவு நாள் உங்களை கஷ்டப்படுத்தினதுக்கு சாரி கேட்டுட்டு இன்னையில இருந்து நம்ம லைஃப ஆரம்பிக்கலாம்னு சொல்ல போறேன். கண்டிப்பா நீங்க சந்தோஷப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும் விக்ரம். இனி நீங்க தான் என் வாழ்க்கையில எல்லாமே, அம்மா அப்பா அண்ணன் எல்லாமே நீங்க தான் விக்ரம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கோயிலுக்கு போயிட்டு அங்க வச்சுதான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி கோயில போய் சாமி கும்பிட்டு உங்கள்கிட்ட சொல்லுவேன். நீங்களும் இதைத்தான் விரும்புவீங்கன்னு எனக்கு தெரியும்.
என்ன பூமாரி ரொம்ப சைலண்டா வர்ற? எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு. வீட்ல இருந்து யாரும் ஃபோன் பண்ணாங்களா?
இல்ல விக்ரம், எவ்வளவு நாளா நான் மனசுல எது சரின்னு நினைச்சனோ அது தப்பு, ஆனா எது தப்புன்னு நினைச்சனோ அதுதான் சரின்னு எனக்கு இன்னைக்கு புரிஞ்சிருச்சு. விக்ரம், ஏதாவது நல்ல சந்தோஷமான பாட்டு ஏதாவது இருந்தா போடுங்களேன்.
ஓ சாங்கா? ஓகே. எப்பவும் பாட்டு போட்டா இரிட்டேஷனா இருக்கு, டென்ஷனா இருக்கு, தலை வலிக்குது, பாட்டு அமுத்து தானே சொல்லுவேன். அதான் சாங்ஸ் எதுவும் போடல. போட்டுட்டா போச்சு.
அது பழைய பூமாரி விக்ரம். இன்னில இருந்து நான் புது பூமாரி. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நடக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கும் தான்.
வீசும் குளிர் காதல் ஆசை வந்த ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சலே. கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் வந்து தோகையாகும் காலம் வாசல் நீயே, செல்லமான நிழல் நீயே, நெஞ்சமே.
விக்ரம், உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ். கோயில்ல போய் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் சொல்லணும்னு இருக்கேன்.
ஓ, நீ சர்ப்ரைஸ் வச்சிருக்கியா? சரி சொல்லு, நானும் உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். அது இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு புரியும்.
என்னது, நீங்க சர்ப்ரைஸ் வச்சிருக்கீங்களா? என்ன சர்ப்ரைஸ் சொல்லுங்க விக்ரம். நான் இப்ப சொல்ல மாட்டேன்ப்பா, கோயில்ல போய் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் சொல்லுவேன். நீங்க என்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்கீங்க?
லேடிஸ் ஃபர்ஸ்ட். நான் இப்போதைக்கு சொல்ல மாட்டேன், கொஞ்ச நேரத்துல உனக்கே புரியும். பூமாரி, நீ ரொம்ப சந்தோஷப்படுவ.
என்னது, நான் சந்தோஷப்படுவேனா? எங்க எங்கேயாவது படத்துக்கு எங்கேயோ கூட்டிட்டு போறீங்களா? இல்லையே, சாயந்தரம் வர அங்க போண்டி இருக்கு, அதனால படத்துக்கு கூட்டிட்டு போக மாட்டீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு எங்கேயும் கூட்டிட்டு போறீங்களா? சொல்லுங்க, சர்ப்ரைஸ் பண்ணாதீங்க. சர்ப்ரைஸ் ஆனாலே எனக்கு டென்ஷன் ஆயிரும்.
இதோ வந்துட்டு வா, உள்ள போனா உனக்கே புரியும். ஹலோ, சொல்லுங்க சார். ஆமா ஆமா, அந்த கேஸ நான் தான் முடிச்சு கொடுத்தேன். அதையும் கேக்கீங்க. எப்பா அந்த கேஸ் முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிட்டு. ஆனா நான் விடலையே, ரெண்டு பேத்துக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்டேன்ல. ஆமா, நம்ம நம்பி வந்தா அதை முடிச்சு கொடுக்கணும்ல, அதான் என்னோட கடமை. ஆமா சார், பொண்ணுக்கும் பிடிக்கல பையனுக்கும் பிடிக்கல, பிடிக்காம ரெண்டு பேரும் வாழ்ந்து என்னத்துக்கு? புருஷன் முன்னாடிங்கிறவங்க ஒருத்தங்களை ஒருத்தவங்க புரிஞ்சு ஒருத்தங்களுக்கு ஒருத்தவங்க விட்டு கொடுத்து வாழறதுதான் வாழ்க்கை. அப்பதான் வாழ்க்கை சொர்க்கமா இருக்கும், இல்ல நரகமாலாம் இருக்கும். அப்படி ஒரு நரக வாழ்க்கை வாழணும் எந்த அவசியம் இல்லையே. ஆமா ஆமா
விக்ரம், இது உங்க ஃப்ரெண்டு வீடு இல்லையா? வக்கீல் வீட்டுக்கா கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
ஆமா பூமாரி, இது நேத்தே முடிய வேண்டியது. நேத்து வீட்டுல எல்லாம் கெஸ்ட் வந்திருந்தாங்கன்னா போக முடியல. ஈவினிங் வான்னா நீ ஏதோ டென்ஷன்ல இருந்த. இவரு அவ்வளவு சீக்கிரத்துல இவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்காது. எவ்வளவு பெரிய லாயர் தெரியுமா, எப்பேற்பட்ட கேஸா இருந்தாலும் முடிச்சு கொடுத்துருவாரு. இவர்கிட்ட பேசுறதே பெரிய விஷயமா இருந்து என் ஃப்ரெண்ட்ஸ் மூலமா கான்டாக்ட் பண்ணி போன்ல பேசி அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் வந்திருக்கேன். நேத்தே வரக்கூடியது. இன்னைக்கு அவர் எங்கேயோ போகணும்னாரு. சார் எனக்காக ஒரு ஹாஃப் அன் அவர் சார் சொல்லி பர்மிஷன் கேட்டுட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்ல பூமாரி, கல்யாணம் ஆனா ஒரு பொண்டாட்டி புருஷன்கிட்ட நகை கேட்பாங்க, பூ கேட்பாங்க, எங்கேயா கூட்டிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க, அம்மா அப்பா வீட்டுக்கு கூட கூட்டிட்டு போன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ என்கிட்ட டைவர்ஸ் கேட்ட கல்யாணம் அன்னைக்கே என்கிட்ட முத முத கேட்ட கிஃப்ட்ல உனக்கு தராம இருந்தா நல்லா இருக்காதுல்ல. அதான் இனி நம்ம வாழ போற வாழ்க்கை என்னவோ 10 நாளோ 12 நாளோ தான். அது வரையும் சந்தோஷமா இருக்கணும். நீ கேட்டதை எப்படியோ வாங்கி கொடுக்கணும். ஒரு வருஷம் எப்படி இழுத்துருன்னு சொல்லியிருக்காரு, அதுக்குள்ள எப்படியா முடிச்சுதாங்கன்னு சொல்லியிருக்கேன். நீ கவலைப்படாத, நமக்குள்ள சீக்கிரம் டைவர்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவாரு. நம்ம பிளான் படி இன்னும் 10 டேஸ் நீ வீட்டுல ஏறி, அதுக்கப்புறம் உங்க வீட்டுல படிக்க போற நீ போயிரு, சரியா? அதுக்குள்ள நான் ரெடி பண்ணி இடையில ஒரு நாள் சைன் போட மட்டும் வரணும், சரியா?
விக்ரம், இதுதான் சர்ப்ரைஸ்ன்னு சொன்னீங்களா? விக்ரம், எனக்கு இங்க இருக்க ஒரு மாதிரியா இருக்கு. நம்ம வேணா வீட்டுக்கு போயிடலாமே விக்ரம்.
அட பயப்படாத பூமாரி, நீ வில்லேஜ்லயே பிறந்த பொண்ணுனால லாயர் ஆபீஸ்க்குலாம் வர பயப்படுக. பயப்படாத, ஜஸ்ட் ஒரு 10 மினிட் தான். அவர் அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அவர் பேசி முடிச்சுட்டு இப்ப சில கொஸ்டின் கேட்பாரு, அதுக்கு ஆன்சர் பண்ணு, அப்புறம் நம்ம கிளம்பிடலாம். Excuse me. ஆ சொல்லுங்க சார். நீங்க மகேஷ்குமார் அவரோட சன் விக்ரம் தானே? உங்களுக்கு இப்ப ரீசெண்டா தானே மேரேஜ் ஆச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஆமா சார், இப்பதான் மேரேஜ் ஆகி 20 டேஸ் ஆகுது என்னோட. ஓ, 20 டேஸ் தான் ஆகுதா? ஓகே, உங்க பேரண்ட்ஸ்க்குலாம் தெரியுமா? ஐயோ இல்ல சார், எங்க வீட்டுல யாருக்குமே தெரியாது. ஓகே ஓகே ஓகேப்பா. எதுக்காக நீங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் அப்ளை பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீ சொல்லுமா, உன் பேர் என்னது, என்ன படிச்சிருக்கீங்க, எந்த ஊரு, என்ன ரீசனுக்காக அவர் வேண்டாம் நீங்க சொல்றீங்க?
எனக்கு எதுவும் சொல்ல தோணல. அவரு சொல்லுவார் சார், அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க.
ஏய் பூமாரி, பயப்படாத, பயப்படாம பேசு. அப்புறம் நான் உன்னை ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிட்டு இருந்தா நினைப்பாங்க. ஓகே, நான் பேசுறேன், நீ அதுக்கு ஆமான்னு மட்டும் சொல்லு, ஓகேயா? சார், அவ வில்லேஜ்ல உள்ள பொண்ணு, அதான் உங்களை பார்த்தோன்னு பயப்படுறா. அது மட்டும் இல்ல, நாங்க கோயிலுக்கு தான் கிளம்பி போறது, திடீர்னு வந்ததுனால உங்களை பார்த்தோன்னு பயப்படுறா சார். ஓகே, நானே சொல்றேன். எங்களுக்கு கல்யாணம் ஆகி 20 டேஸ் தான் ஆகுது. கல்யாணம் ஆனது என்ன ஒரு ஆக்சிடென்ட் தான். அந்த பொண்ணு பாவம், அதுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. நான் தான் ஏதோ ஒரு கோபத்துல அந்த பொண்ணுக்கு கட்டாய கல்யாணம் மாதிரி பண்ணிட்டேன். அந்த பொண்ணுக்கு என்ன சுத்தமா பிடிக்கல, எங்க வீட்டுல இருக்கிறது விருப்பமே இல்ல. ஏதோ 20 நாள் இருந்ததே பெரிய விஷயம். அதுவும் இல்லாம அவங்க வீட்டுல சிம்பிளா ரிசப்ஷன் எடுத்தாங்க. அன்னைக்கு அந்த பொண்ணு சொல்லிட்டு, உங்க கூட எல்லாம் நான் வாழ மாட்டேன், உங்க வீட்டுக்கு வரதா இருந்தா எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடு, வீட்டுக்கு போனோடனே டைவர்ஸ் அப்ளை பண்ணி கொடு, அப்பதான் நான் வருவேன் அப்படின்னு அன்னைக்கு அந்த பொண்ணு சொல்லிட்டு. நான் பண்ணதும் தப்பு தான், பிடிக்காதவங்க கூட வாழ்க்கை நடத்த முடியாதுல்ல சார். ஆமா, இதெல்லாம் நீங்க ஃபர்ஸ்ட் இல்ல சார் யோசிக்கணும். திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணுக்கும் வாழ்க்கை இல்லாம உங்க வாழ்க்கையும் தொலைச்சுக்கிட்டு இப்படிதான் இந்த காலத்துல நிறைய நடக்குது. ஓகே, மேல சொல்லுங்க. இல்ல சார், அதான் 1 மந்த் எங்க வீட்டுல இருப்பேன்னு சொல்லிட்டா. கிட்டத்தட்ட 20 நாள் ஆயிட்டு, இன்னும் 10 நாள் தான். அதுக்குள்ள என்னென்ன ப்ரொசீஜர் உண்டோ எல்லாம் முடிச்சிட்டீங்கன்னா அவங்க வீட்டுக்கு நான் அனுப்பிடுவேன். அதான். என்ன சார், ஏதோ கடையில போய் சாக்லேட் வாங்க மாதிரி பேசுவீங்க. கல்யாணம் ஆகி 20 நாள் தான் ஆகுது, நீங்க பண்ணது பெரிய முட்டாள்தனம். 10 நாள்ல எல்லாம் முடிச்சு வீட்டுக்கு அனுப்புவீங்கன்னா என்ன சார் இதுல? வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சு இதெல்லாம் பெரிய பிரச்சனை ஆகும். உங்க அப்பா எல்லாம் இண்டஸ்ட்ரியில பெரிய ஆளு. இங்க பாருமா, அவர் சொல்றதெல்லாம் உண்மைதானா? உனக்கு இதுல சம்மந்தம் தானா? பிறகு நாளைக்கு அது இதுவும் சொல்லக்கூடாது, எப்படி?
ஐயோ கடவுளே, நான் என்ன சொல்ல இப்ப அவர்கிட்ட? எல்லாம் மறந்து வாழ்க்கைய ஆரம்பிக்கலாம்னு வந்தா இவர் இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு. இவர் கேட்காரு, இப்ப ஆமான்னு சொல்லவா இல்லைன்னு சொல்லவா எனக்கு ஒண்ணும் தெரியலையே கடவுளே.
என்னம்மா சொல்லுங்க, உங்க இதுலதான் இருக்கு. நீங்க ஸ்ட்ராங்கா எது பேசினதுக்கு அப்புறம் தான் அடுத்த ஸ்டெப்பு போக முடியும். ஏய் பயப்படாத, சொல்லு பூமாரி, விளையாடாத. நீ சொல்றதுதான் இருக்கு. நானா பேசினேன் ஏன் உன்னை குடும்பப்படுத்தி இது பண்ணி நினைப்பாங்க. சொல்லு, உனக்கு தான் என் கூட வாழ விருப்பம் இல்ல, அதை உங்ககிட்ட டைரக்டா சொல்லு ப்ளீஸ்.
சரி, ஆமா, அவர் என்னெல்லாம் சொல்லுதாரோ அதுக்கு எல்லாமே ஆமா. இனி என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, வாங்க போகலாம்.
சார் அவ கொஞ்சம் பயப்படுறா, அதுதான், வேற ஒண்ணும் இல்ல. மீதி போன்ல பேசிக்கலாமா சார்? இங்க பாருங்கம்மா, பயப்படாதீங்க, எதுனாலும் ஸ்ட்ராங்கா பேசுங்க, உங்க கையில தான் இருக்கு. சரிப்பா, எனக்கும் அர்ஜென்டா ஒரு இடம் வர போக வேண்டியது இருக்கு. நீங்க ஒரு 9 o'clock அப்புறம் நைட்டு கூப்பிடுங்க. என்ன பூமாரி இப்படி பயப்படுற? நீ அங்க பிஹேவ் பண்ணதை பார்த்தா அவர் நான் என்னவோ உன்னை டார்ச்சர் பண்ணி கூட்டு வந்த மாதிரி நினைச்சிருப்பாரு. அதான் அர்ஜென்டா கிளம்புறேன்னு சொல்லிட்டாரு. நீ என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்டது அவனை கையில கொடுக்கணும்னு நினைச்சேன். சரி நைட் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறேன். நைட்டு போன்லயாவது பேசுவீல்ல பயப்படாம?
விக்ரம், என்னை எதுக்கு எங்க கூட்டிட்டு வந்தீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல. நான் மனசுல வேற என்னமோ நினைச்சிட்டு வந்தேன். நான் எப்பவுமே நினைக்கிறது நடக்கவே நடக்காது போல.
என்ன பூமாரி என்னாச்சு? கார்ல ரொம்ப அவ்வளவு சந்தோஷமா வந்த, இன்னும் சந்தோஷமாவேன்னு பார்த்தா இப்படி சோகமா முகத்தை வச்சிட்டு இருக்க. ஒரு லாயரை பார்த்ததுக்கு இவ்வளவு தூரமா நீ பயப்படுவ? சரி வா. ஆமா, நீ ஏதோ கோயில்ல வச்சு முக்கியமான விஷயம் சொல்லணும்ல.
வேண்டாம் விக்ரம், கோயிலுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை, வீட்டுக்கே போயிருவோம்.
ஏய் என்னாச்சு? வா, கோயிலுக்கு போகணும் தானே கிளம்புனேன், வா சாமி கும்பிட்டுட்டு வரலாம். ஏதோ சொல்லுன்னு சொன்னீங்க, அதாவது சொல்லு. என்ன ரொம்ப சந்தோஷமா இருந்த, இன்னைக்கு என் லைஃப்லயே மறக்க முடியாது அப்படி இப்படின்னு.
இல்ல விக்ரம், எனக்கு தெரியும் நீங்க இங்கதான் கூட்டிட்டு வருவீங்கன்னு. நேற்று சாயங்காலம் நீங்க சொல்லும் போதே புரிஞ்சுக்கிட்டேன். அதான் சந்தோஷமா இருந்தேன். இந்த விஷயத்தை பத்தி தான் கோயில்ல பேசணும்னு கூட நான் நினைச்சேன். அதுக்கு இடம் இல்ல, நீங்களே இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்கல்ல, எல்லாம் சொல்லிட்டீங்கல்ல, சைன் போட மட்டும் தானே. நான் வர்றேன், வீட்டுக்கு போவோம் விக்ரம்.
என்ன பூமாரி ரொம்ப டல் ஆயிட்ட, என்னாச்சு? உடம்பு எதுவும் முடியலையா? ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டு போமா?
இல்ல வேண்டாம், நான் எப்போ போலதான் இருக்கேன். வாங்க வீட்டுக்கே போகலாம். விக்ரம், நீங்க என்ன புரிஞ்சுக்கலையா இல்ல புரிஞ்சுக்காம நடிக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. நீங்க ஆனா சத்தியமா இங்க கூட்டிட்டு வரீங்க நான் நினைச்சே பார்க்கல. என்ன விக்ரம் இப்படி பண்ணிட்டீங்க? உங்களுக்கு என்ன பிடிக்கலையோ? ஒருவேளை அப்படி கூட இருக்கலாம். நான் தான் எதை எதையோ மண்டையை போட்டு உடைச்சிட்டு வந்தேன். உங்களுக்கு என்ன பிடிக்கல இப்பதானே தெரியுது. ஒருவேளை இதுதான் விதியோ? நம்ம எல்லாம் மறந்து இவர் கூட வாழ்க்கையை நடத்தலான்னு பார்த்தா எல்லாம் தலைகீழ அமையுது. சரி, நடக்காதெல்லாம் நடக்கட்டும். கடவுளுக்கு எப்பவுமே என்ன சோதிச்சு பார்க்கறதுல அவ்வளவு ஒரு சந்தோஷம் போல. நான் யாருக்கு என்ன பாவம் செஞ்சேன்னு எனக்கே தெரியல. நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கிடுங்க.
அப்பா, எவ்வளவு பாத்திரம் கிடக்கு. பாவம் பவி தானே அவ்வளவு பாத்திரத்தையும் கழுவுவா. அப்பா, அம்மா வர்றதுக்கு எப்படியும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிரும். அதுக்கடையில ஒரு வேலையும் பவியை செய்ய விடக்கூடாது. அவ கோவத்தை இப்படிதான் நம்ம சமாதானப்படுத்த வேண்டியது இருக்கு. வேற என்ன பண்ண, அம்மாட்ட எது பேசவும் நமக்கு முடியல.
எந்திரிங்க தான், சொன்னா கேட்கவே மாட்டேங்க. நான் கழுவுறேன். பாத்திரம் கழுவுறது ஒண்ணு எனக்கு புதுசு இல்ல, எப்பவும் செய்யறதுதான். எந்திரிங்க, யாராவது பார்த்தா சிரிக்க போறாங்க.
யார் சிரிச்சாலும் எனக்கு கவலை இல்ல பவி. இன்னைக்கு வீடை கூட்டுறது, பாத்திரம் கழுவுறது, அப்புறம் துணி துவைக்கிறது, காய போடுறது, எல்லா வேலையும் நான் தான் பார்க்க போறேன். யார் சிரிச்சாலும் சரி, யாரு பார்த்தாலும் சரி, எந்த கவலையும் இல்ல. என் பொண்டாட்டிக்கு நான் ஹெல்ப் பண்றேன்.
சொன்னா கேட்க மாட்டேங்க. அத்தை வர போறாங்க. அதான் பொம்பளைங்க செய்யற வேலை பொம்பளைங்க தான் செய்யணும். எந்திரிங்க முதல்ல.
அம்மா வந்தாலும் எனக்கு கவலையே இல்ல. அது என்ன பவி, பொம்பளைங்க செய்யற வேலை ஆம்பளைங்க செய்யற வேலை என்ன? பொம்பளைங்க சமைச்சு ஆம்பளைங்க சாப்பிடுறது இல்லையா? பொம்பளைங்க துணி துவைச்சு ஆம்பளைங்க போடுறது இல்லையா? எல்லாமே ஈக்குவல் தான். ஆணுக்கு பெண் சரி சமம்னு என்னைக்கோ சொல்லியாச்சு. உனக்கு இன்னுமா தெரியாது?
ஐயோ, என்னெல்லாமோ பேசுறீங்க, என்னெல்லாமோ பண்றீங்க. பாக்குறதுக்கே காமெடியா இருக்குதா.
அப்பா பவி, முடியல. எப்படிதான் அம்புட்டு வேலையும் பாக்கீங்களப்பா. பொம்பளைங்களுக்கு பெரிய சல்யூட்டு தான். நாங்க காலையில போனா சாயந்தரம் வருவோம், ஒரே வேலையா பார்ப்போம், முடிஞ்சிரும். காலையில எந்திரிச்சதுல இருந்து அடைஞ்ச வரை உங்களுக்கு வேலை தான். காலையில எந்திரிச்சு வீட்டை பெருக்கி, வாசலை பெருக்கி, பாத்திரத்தை கழுவி, குழந்தை குட்டியா இருந்தா அதுகளை கிளப்பி ஸ்கூலுக்கு விட்டு, துணியை துவைச்சு சமையல் பண்ணி, அப்பப்பா நீங்க பாக்குற வேலை எங்களால கண்டிப்பா பார்க்க முடியாது பவி. குறுக்கெல்லாம் வலிக்குது.
என்னத்தான் நீங்க, நான் தான் சொன்னேன்ல நான் பாத்துக்கிறேன், கேட்டீங்களா? குறுக்கு வலிக்குதா? வாங்க மூணு போட்டுடுறேன். சொன்னா கேட்கணும்.
எப்பா, ஒரு மணி நேரம் வேலை பார்த்தா எனக்கே இப்படி இருக்குன்னா நாள் முழுக்க வேலை பாக்கிய. அப்பா உங்களுக்கு பெரிய கும்பிடுதியா.
ஐயோ, போயிட்டு வர்றதுக்குள்ள பூரா வேலையும் இவன் தலையில வச்சு அடிச்சுட்டா போல இருக்க. பெரிய ஆளாதான் இருக்கா மேடம் இன்னைக்கு. துணியெல்லாம் துவைக்கட்டும் சொல்லி இருந்த நல்ல துணி பூரா பீரோல இருந்தெல்லாம் முக்கி வச்சுட்டு போனோமே, பூரா இவனா துவைச்சான். இந்த பயலுக்கு அறிவே இல்ல, சரியான ஆளாதான் இருக்கானா. பூரா வேலையும் என் பையன்டே வாங்குற, உன்னைய சும்மா விட மாட்டேன். இந்த பயலுக்கு அறிவு இருக்கா? நம்மளும் பிறந்ததுல இருந்து இன்புட்டுனால எல்லா வேலையும் நம்ம தான் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு நாள் வந்து ஏமா நான் பாத்திரத்தை விளக்கட்டுமா, நான் வீட்டை பெருக்கட்டுமா, நான் காய்கறி எதுவும் வெட்டி தட்டுமாமா கேட்ட நாள் உண்டா? பொண்டாட்டி வேலை செய்யணும்னு என்ன வலி வலிக்கு இவனுக்கு.
அது ஒண்ணும் இல்ல பவி, மூவெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். கொஞ்சம் வெண்ணி போட்டு குடிச்சா சரியாயிரும். நமக்கு ஒரே இடத்துல அலையிறது வைக்கிறதெல்லாம் ஓகே, இந்த மாதிரி குனிஞ்சு நிமிந்து வேலை பார்க்கணும்னா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. கொஞ்சம் படுத்து இருந்துச்சா சரியா போகும்.
எல்லாம் சரியா போகும்டா. பவித்ரா.